அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய வடபகுதியில் வந்து ஒரு பெண் ஒருவருடைய தலையை கொண்டு ஒருவர் வந்து காவல்துறையிடம் சென்றிருக்கிறார். சரி, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் சேனலை வந்து லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஒரு சிலர் அநாகரிகமான கருத்துக்கள் பகிர்ந்து கொள்றீங்க. அநாகரிகமான கருத்துக்கள் வேண்டாம், நாகரிகமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் அநாகரிகமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டால் அதில் பார்த்து கொண்டிருக்கின்ற அவ்வளவு பேரும் உங்களுடைய அநாகரிகமான முகங்களை வந்து அதிலே பார்ப்பார்கள். அதை புரிஞ்சு கொள்ளுங்க. எங்களுடைய வடபகுதியில் அண்மை காலங்களாக இடம்பெறுகின்ற இந்த இறப்புக்கள் அப்படின்றது வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக அண்மையில் ஒரு சகோதரன் ஒருவர் வந்து அவரை வந்து ஒரு சில நபர்களால் வந்து தாக்கப்பட்டவர் அந்த விஷயம் வந்து இருக்கிறது. அது சம்பந்தமான வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அந்த வீடியோக்களை வந்து காணக்கூடிய இருக்குது. ரொம்ப மனதுக்கு வேதனை அளிக்கின்ற வ வகையில் வந்து அந்த வீடியோ அமைந்திருந்தது. அவர் வந்து எதற்காக என்ன விஷயம் அப்படின்ற விஷயங்கள் வந்து வெளியில் வரல. அதுக்கப்புறமாக ரெண்டு குழந்தைகள் நீரில் வந்து குளிக்கின்ற பொழுது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்ஃபி மோகம். இந்த செல்ஃபி மோகம் அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. உங்களோட ஒரு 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 குறிப்பிட்ட வயசு, ஒரு பன்னிரெண்டு வயசுக்கு மேற்பட்டவர்கள் ஆகிவிட்டால் அது ஆண்களை விட இந்த பெண் குழந்தைகள் அவர்கள் வந்து இந்த செல்ஃபி மோகத்தில் வந்து அளவுக்கு அதிகமாக இப்போ ஈடுபடுகிறதுன்றது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. குறிப்பாக இந்த சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்களினுடைய வருகையின் பின்னர் அதில் வந்து ஈடுபடுகின்ற எங்களுடைய குழந்தைகளினுடைய ஈடுபாடு அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. பெற்றோரும் வந்து தங்களுடைய பிள்ளைகள் சாப்பிடுவதற்கு தொலைபேசி அல்லது வந்து குழப்படி செல்வதற்கு தொலைபேசி, தான் வந்து இன்னொருவரோட தொலைபேசி கதைக்கின்றால் அதுக்கு தொலைபேசியை கொடுத்து பிள்ளைகளை வந்து அவர்களை வந்து தவறான திசையில திருப்பி விட்டார்கள். இதில் வந்து பிள்ளையின் மீது நூற்றுக்கு நூறு வீதம் நாங்கள் வந்து பிள்ளையோ தவறோ சொல்ல முடியாது. இங்கே பெற்றோருடைய தவறுகளும் இந்த இடத்துல இருக்கிறது. அந்த வேளையில அண்மையில கூட ரெண்டு குழந்தைகள் கேணி, அதாவது வந்து கோயில் கேணியில வந்து செல்வி மோகத்தினால வந்து செல்ஃபி எடுக்க முற்படுகின்ற பொழுது அந்த தண்ணீரில் மூழ்கி இறந்த விஷயம் வந்து பெரிய பரபரப்பாக இருந்தது. இன்று அந்த குழந்தைகளுடைய உடலம் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இன்னொரு ரெண்டு சகோதரர்கள் குளத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாமரை பூ பறிக்க சென்ற பொழுது அவர்கள் இறந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்களில் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அவர்களுடைய மரணமும் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதான விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்று அடுத்த விஷயம் வந்து இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது வந்து குறிப்பிட்ட ஒரு நபர் ஒருவர் வந்து தன்னுடைய மனைவியை கொன்றுவிட்டு அவருடைய தலைப்பகுதியோட காவல்துறைக்கு சென்ற சென்றார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் உண்மையில இது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இங்கே பார்க்கப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், கணவன் மனைவி உறவுகளுக்கு இடையே இருக்கின்ற பிரச்சனை அல்லது வந்து இருவருக்கும் இடையில இருக்கின்ற இந்த பிரச்சனைகளை வந்து பேசி தீர்க்காத பட்சத்தில் இந்த பிரச்சனைகள் வந்து இவ்வாறே நகர்ந்து செல்லும் அல்லது இவ்வாறே வந்து இது அடுத்த கட்டமாக செல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளாத பட்சத்தில் இப்படித்தான் நடக்கும். அதாவது வந்து குறிப்பிட்ட அந்த கணவர் அல்லது அந்த குறிப்பிட்ட அந்த ஆண் அவர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், காதலித்து திருமணம் முடிச்சிருக்கிறாரு. காதலித்து திருமணம் முடிச்ச அந்த மனைவி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறுவர் பாடசாலையில வந்து கல்வி கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியராக அந்த ஆசிரியர் இருக்கிறாரு. இது வந்து எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால், புளியங்குளம் நெச்சி நொச்சிக்குளம் ஆனந்தர் புளியங்குளம் பகுதியை சேர்ந்த ஆரம்ப பிரிவு பாடசாலையில் தான் அந்த ஆசிரியர் வந்து படிப்பிக்கிறாங்க. அங்கதான் வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தில் வந்து குறிப்பிட்ட அந்த பெண் பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆசிரியர் வந்து கர்ப்பமாக இருந்திருக்கிறாங்க. இந்த கர்ப்பத்தில் அந்த குறிப்பிட்ட அந்த ஆணுக்கு வந்து சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால வந்து அந்த இது நடந்த அந்த சம்பவம் வந்து நடந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட பெண் நைனமடு அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை ஆரம்ப பிரிவினுடைய ஆசிரியராக கடமையாற்றுகின்ற யூட் சுவர்ணலதா, வயசு முப்பத்தி ரெண்டு. இன்று காலை இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. சம்பவம் நடந்துவிட்டு அவர் வந்து அதுக்கான தலைப்பகுதியை கொண்டு காவல் நிலையத்துக்கு வந்து சென்றிருப்பதாகவும் உடலத்தை வந்து காட்டில் எறிஞ்சிருப்பதாகவும் நைனைமடு காட்டுக்குள்ள வீசியதாகவும் வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த இரண்டு கண கணவன் மனைவி இந்த இருவருக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக குடும்ப தகராறு நிலை வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட ஆண் வந்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியை சேர்ந்தவர் எனவும் குறிப்பிட்ட ஆசிரியை வந்து காதலித்து திருமணம் செய்து கொண்டார் அப்படின்ற விஷயமும், குறிப்பிட்ட ஆசிரியை வேறொரு ஆணுடன் தொடர்பில் வந்ததுனால தான் அவர் கர்ப்பமாகினார் அப்படின்றதும் இந்த பிரச்சனைக்குரிய காரணம் என கணவர் வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். இந்த விவகாரம் சம்பந்தமாக இருவருக்கும் இடையில வந்து நீண்ட நாட்களாக பிரச்சனை நடந்திருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட இந்த பெண், அதாவது வந்து இந்த ஆசிரியரோடு நெருக்கமாக இருந்தார் அப்படின்னு சொல்லுகின்ற அந்த ஆணுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வயது பத்தொன்பது அப்படின்னு சொல்லியும், அந்த ஆண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய இந்த மனைவியோடு இருந்த புகைப்படங்கள், அவருடைய உடலங்கள் பற்றிய விளக்கங்கள், எங்கெங்கே என்ன உடலங்கள்ல வந்து என்னென்ன பகுதிகள் எங்கே மச்சம் இருக்கிறது, இப்படியான விஷயங்கள் எல்லாவற்றையுமே வந்து குறிப்பிட்ட கணவருக்கு வந்து அந்த அவருடைய அந்த ஆசிரியரோடு தொடர்பு இருந்த ஆண் வந்து அனுப்பியதாகவும், இதனால தன்னுடைய இந்த குழந்தையினுடைய அதாவது இந்த ஆசிரியர் வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு தான் தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லி இந்த அவருடைய ஆசிரியருடைய மற்ற காதலனாக இருக்கின்ற அந்த இளைஞன் பத்தொன்பது வயது இளைஞன் சொன்னதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இந்த விவகாரத்தை வந்து தீர்த்து கொள்ளலாம் அல்லது இதுக்கு ஒரு முடிவு கட்டலாம் அப்படின்னு சொல்லி தான் குறிப்பிட்ட பெண்மணியை வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால் போலீஸ் நிலையத்துக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிக் கொண்டு சென்றிருப்பதாகவும், ஆனால் அதுக்கப்புறமாக நைனமடு காட்டு பகுதியில் வந்து குறிப்பிட்ட மனைவியை வந்து இறக்க வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறமாக அவர் வந்து தலையோடு போலீஸ் நிலையம் சென்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏற்கனவே சாவகச்சேரி பகுதியில் இடம்பெற்ற ஒரு விஷயம், அதுக்கு இன்று வரை தீர்வில்லை. அந்த குறிப்பிட்ட பெண்மணி எரிந்து இறந்தார். அவருக்கு இதுவரைக்கும் எந்த விதமான தீர்வும் கிடைக்கவில்லை. அந்த தீர்வு, அந்த வழக்கு நடக்கிறதா இல்லையா அப்படின்ற எந்த விஷயங்களும் இதுவரை தெரியவில்லை. அதுக்கப்புறமாக இன்னொரு சம்பவம், ஒரு படித்த நபர்கள் இருவருமே, கணவன் மனைவி இருவருமே படித்தவர்கள், ஆணும் சரி பெண்ணும் சரி இருவருமே படித்தவர்களாக இருக்கிறார்கள். ஒரு ஆசிரியர், குறிப்பிட்ட ஆசிரியர் இன்னொரு ஆணோடு தவறாக பழகுகிறார் அல்ல தவறாக பயணிக்கிறார் அப்படின்ற பட்சத்தில், இந்த குறிப்பிட்ட கணவனுக்கு இந்த விஷயம் வருகின்ற பட்சத்தில் இதனை சட்டப்படி போலீசாரிடம் சென்று அதுக்கப்புறமா விவாகரத்து எடுத்து, பிடிக்கவில்லைன்னா நீ உன் வழியை பார், நான் என் வழியை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரிந்து போயிருக்கலாம். இல்லாத பட்சத்தில் குறிப்பிட்ட இதை இல்லை குறிப்பிட்ட பெண்ணோடு தான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆசைப்பட்டிருந்தார். குறிப்பிட்ட அந்த தொடர்பில் இருக்கிற ஆணுக்கும் அவருடைய பெற்றோர் மீது நடவடிக்கை எடுத்துக்கலாம். பெற்றோரோட வந்து இது சம்பந்தமாக தெரிவிச்சிருக்கலாம். ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். ஆனால் அந்த ரெண்டாவது வழி வந்து சாத்தியக்கூறு இல்லாத ஒரு விஷயம். அது சினிமாவில் சாத்தியக்கூறாக இருக்கலாம், ஆனால் நிஜ வாழ்க்கையில வந்து அது சாத்தியக்கூறா இல்லாத விஷயம். ஆக குறிப்பிட்ட இந்த ஆணை பொறுத்தவரையில, இந்த குறிப்பிட்ட மனைவியை வந்து இறக்க வைத்த அந்த ஆணை பொறுத்தவரையில அவருக்கு தன்னுடைய மனைவியோடு வாழ பிடிக்காத பட்சத்தில் விவாகரத்தை நாடி இருக்கலாம். இந்த குழந்தை அவருடைய அந்த மனைவியினுடைய மற்ற காதலனுக்கு தான் கரு கருவுற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லுகின்ற பட்ச பட்சத்தில் மருத்துவ பரிசோதனை செஞ்சு அதனை உறுதி செஞ்சிருக்கலாம். என்ன இந்த குழந்தைக்கு யார் தந்தை அப்படின்ற பிரச்சனையை அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். எடுத்த உடனே வந்து துன்புறுத்துவது அல்லது வந்து அடிப்பது அல்லது வந்து அதையும் தாண்டி அந்த மனைவியை வந்து இறக்க வைப்பது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பிட்ட ஆணை பொறுத்தவரையில தன்னுடைய மனைவி தவறான வழியில போறாள் அப்படின்ற பொழுது அவர் வந்து அது நொந்த விஷயம், சரியான விஷயம். அதை வந்து மனைவியை வந்து தட்டி கேட்டிருக்கலாம், அன்பாக சொல்லியிருக்கலாம், அதை விட சொல்லி சொல்லியிருக்கலாம், அதிலேருந்து வெளியில வான்னு சொல்லியிருக்கலாம். இந்த இருவருக்கும் இடையில என்ன முரண்பாடான கருத்துக்கள் இடம்பெற்றது அப்படின்னு தெரியாது. அந்த குறிப்பிட்ட பெண்மணி இறந்து விட்டார். குறிப்பிட்ட பெண்மணி இறந்ததுக்கு அப்புறமாக இங்கே இந்த ஆணின் சொல்கின்ற விஷயம் மட்டும்தான் காவல்துறையில வந்து பகிரப்பட்டிருக்கிறது. காவல்துறையினரால் இந்த செய்திகளாக்கப்பட்டிருக்கிறது. வெளியில் இருக்கிற மக்கள் இந்த செய்திகள் வெளியாகியிருக்கிறார்கள். உண்மையான பிரச்சனை அந்த பெண்ணோடும் காய்ச்சத்தான் சரியான பிரச்சனை தெரியும். ஆனால் இந்த ஆணை பொறுத்தவரையில இவர் செஞ்சது சரி அப்படின்னு சொல்லி இங்கே நான் வாதாடவும் வர மாட்டேன், வாதாடவும் மாட்டேன். நூற்றுக்கு நூறு வீதம் தவறான வழி. இவருக்கு சட்டம் சரியான தண்டனையை கொடுக்கும். இப்போ புலம்பெயர் தேசங்களை பொறுத்தவரையில் புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்றவர்கள் ஒரு தன்னுடைய கணவன் இன்னொரு மனைவி இன்னொரு பெண்ணிடமோ அல்லது தன்னுடைய மனைவி இன்னொரு ஆணிடமோ போகின்ற பட்சத்தில் அவர்கள் விவாகரத்துக்கு தான் செல்வார்கள். இங்கே வந்து சட்டம் அதைத்தான் சொல்கிறது. இலங்கையை பொறுத்தவரையிலும் இங்கே காலங்காலமாக இந்த விஷயம் இடம்பெற்று வந்தாலும் அநேகமானவர்கள் தங்களுடைய மனைவியை விட்டு விலகிச் செல்கிறார்கள், தன்னுடைய கணவனை விட்டு விலகிச் செல்கிறார்கள். எவ்வளவோ கணவன்கள் வேறு பெண்ணோடு தொடர்பில் இருந்து கொண்டு வேறு பெண்ணோடு பழகுற கணவன்கள் இருக்கிறார்கள். எவ்வளவோ மனைவிகள் வேறு ஆணோடு தொடர்பு எடுக்கின்ற மனைவிகள் இருக்கிறார்கள். இந்த பட்சத்தில் வந்து இருவருமே வந்து பரஸ்பரமாக விட்டு விலகி தங்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறார்கள், தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு பயணித்துக் கொண்டு போகிறார்கள். இதுதான் உண்மையான பிரச்சனை. இங்கே வந்து அடிபட்டு சண்டை பிடிச்சு ஒருவரை ஒருவர் வந்து துன்புறுத்தி அல்லது வந்து அதையும் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போகிறது. இப்படி காவல் நிலையத்துக்கு வந்து நான் சினிமா பாணியில் வந்து கையில் இதே ஒரு பகுதியை உடத்தில் உடலத்தின் ஒரு பகுதியை கொண்டு அங்கே போயிட்டு நான் சாதித்து விட்டேன்னு சொல்லி கெத்து காட்டுற இதெல்லாம் வந்து ஒரு உண்மையான விஷயம் கிடையாது. காதலித்து திருமணம் செய்கிறீர்கள். காதல் அப்படி என்று சொன்னால் அதுக்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது, அதுக்கென்று ஒரு பவர் இருக்கிறது. உங்களுடைய காதலன் உங்களுடைய காதலி உங்களை வேண்டாம் அல்லது உங்களை விட்டு பிரிய போகிறேன் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த காதலனையோ அந்த காதலியையோ நீ எங்கிருந்தாலும் சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லி வழி அனுப்பிவிட்டு உங்களோட வழியை பாருங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை திருப்தியான வாழ்க்கையாகவும் நீங்கள் சரியான ஒரு பாதையில் சென்றதற்கான ஒரு ஆத்ம திருப்தியும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த செய்தியில சொல்கின்ற விஷயம் இதுதான். இந்த விஷயம் இப்போ இந்த குறிப்பிட்ட ஆண் எடுத்த முடிவுகள் மாதிரி தவறான முடிவுகளை யாருமே எடுக்காதீங்க, யாருமே செய்யாதீங்க. ஒரு ஆணை பொறுத்தவரையில காதலிக்கின்ற காதலி தன்னை வேணாம் என்று விட்டு சென்றாலோ, திருமணத்துக்கு பிறகு தன்னுடைய மனைவி உன்னை பிடிக்கவில்லை என்று விட்டு விலகி சென்றாலோ, நூற்றுக்கு தொண்ணூற்றைந்து வீதமான ஆண்கள் நீ எங்கிருந்தாலும் நல்லா இரு அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விட்டு தங்களுடைய வாழ்க்கை தனிமையான வாழ்க்கையில நகர்த்தி செல்கிறார்கள். ஒரு சில ஆண்கள் வேறு பெண்களுடைய தொடர்புகள் எடுத்து திருமண வாழ்க்கைக்குள்ள பூ பூந்து கொள்கிறார்கள். இப்படித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது, இப்படித்தான் இந்த உலகம் உருண்டு கொண்டிருக்கின்றது.
இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால் இந்த குறிப்பிட்ட ஆண் செய்த விஷயத்தை யாரும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. அது ஒரு தவறான வழி. இனி அவருக்கு வந்து ஆயுள் தண்டனையா மரண தண்டனையா எதுவாகவும் நடக்கலாம். சட்டம் என்ன சொல்கிறதோ சட்டத்தின்படி அவர் நடக்க வேண்டியதால். இது சம்பந்தமான மேலதிக விவரங்கள் வந்தால் பகிரக்கூடிய பட்சத்தில் அவற்றை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். இதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதே மாதிரி மீண்டும் யாருமே செய்திடாதீங்க. நன்றி.